السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹுடைய மாபெரும் கருணை கிருபை, அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக, அதிலும் குறிப்பாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே பிறக்க வைத்திருக்கிறான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை படைத்ததன் காரணமாக குர்ஆனில் சொல்லும்போது, நாம் மனிதர்களை அல்லாஹ்வை வணங்குவதற்காக படைத்தோம் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான். ஆக நாம் அல்லாஹ் தஆலாவை விட்டு வணங்காமல் அவனை வணங்குவதை விட்டும் வணங்குவதிலேயும் பொடுபோக்காக இருப்பது என்பது மிகப்பெரிய பாவமாக இருக்கிறது. அந்த கஃப்லத் என்னும் பொடுபோக்குத்தன்மை எதன் காரணமாக வருகிறது, எப்படி வருகிறது, அதன் நம்மிடம் உள்ளது என்றால் அதன் அடையாளங்கள் என்னென்ன, அதை எவ்வாறு போக்க வேண்டும் என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா வெளியாக்குவானாக. அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொல்கிறான், யாருக்கு கஃப்லத் பொடுபோக்கு தன்மை இருக்குமோ அவர்களுக்கு தொழுகையிலேயும் மற்ற இபாதத்துகளிலேயும் சோம்பேறித்தனம், அசட்டைத்தனம், கஃப்லத் இருக்கும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், ஃபைதா காமு இல ஸலாத்தி காமு குசாலா. அவர்கள் தொழுகையின் பக்கம் சென்றால், அவர்கள் தொழுகையில் நின்றால் அவர்கள் சோம்பேறித்தனமாக நிற்பார்கள். அப்பொழுது தொழுகையிலேயும் மற்ற இபாதத்துகளிலேயும் சோம்பேறித்தனம் என்பது நம்மிடத்தில் கஃப்லத் இருக்கிறது என்பதற்கு அடையாளமாக இருக்கிறது. அதே மாதிரி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், புகாரி முஸ்லிமிலே வருகிறது, இன்ன அஸ்கல ஸலாத்தி அலல் முனாஃபிகீன ஸலாத்துல் இஷாஇ வ ஸலாத்துல் ஃபஜ்ரி. முனாஃபிக்குகளின் மீது தொழுகை, இஷாவுடைய தொழுகையும் ஃபஜ்ருடைய தொழுகையும் மிகவும் கடினமாக இருக்கும். அவர்கள் தொழுகையின் மீது பொடுபோக்காக இருப்பார்கள். எனவேதான் அவர்களின் மீது அவர்களுக்கு அந்த இஷா தொழுகையும் ஃபஜ்ர் தொழுகையும் சிரமமாக இருக்கும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போல இரண்டாவதாக, ஒரு முஃமின் தன்னுடைய பாவங்களை, ஒரு மனிதர் தன்னுடைய பாவங்களை சிறியதாக கருதினால் பொடுபோக்குத்தன்மை தன்னில் வந்துவிடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், புகாரியிலே வருகிறது, இன்னல் முஃமினீன், நிச்சயமாக ஒரு முஃமின், யரா துனூபஹு, தன்னுடைய பாவத்தை பார்ப்பார், கன்னஹு காயிதுன் தஹ்த ஜபலின், தான் ஒரு மலையிற்கு அடியில் அமர்ந்திருப்பதை போலவும், யகாஃபு அன் யக்தா அலைஹி, அது அவரின் மீது துண்டிக்கப்பட்டு விழுந்துவிடும் என்ற அளவிற்கு ஒரு சிறிய பாவத்தை ஒரு முஃமின் பயந்து கொள்வார் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வ இன்னல் ஃபாஜிர, நிச்சயமாக ஒரு ஃபாஜிர், யரா துனூபஹு, தன்னுடைய பாவத்தை பார்ப்பார், கதுபாபின் மர்ர அலா அன்ஃபிஹி, தன்னுடைய மூக்கை கடந்து சென்ற ஒரு ஈயை போல தன்னுடைய பாவங்களை பார்ப்பார். அப்போ நாம் செய்யக்கூடிய பாவங்கள் நாம் பெரிதாக நினைத்து அல்லாஹ்விடத்திலே அதற்காக தௌபா செய்ய வேண்டும். அந்த தௌபா இல்லை என்றாலும் அதே போல அந்த பாவங்களை நாம் மட்டமாகவும் அதை கேவலமாகவும் அது என்ன அல்லாஹ் மன்னிச்சிருவான் அப்படிங்கிற எண்ணத்துல பார்த்தோம்னா அதுவே நமக்கு மிகப்பெரிய கஃப்லத்துடைய காரணங்கிற அடையாளமாகிடும். அதே மாதிரி பாவங்களை பிரியப்படுவது, இந்த பாவங்களை செஞ்சுட்டு மக்கள்கிட்ட வந்து பெருமையா சொல்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய உம்மத்துல எல்லாருமே மன்னிக்கப்பட்டு விடுவார்கள். எந்த அளவுக்கு, யாரை தவிர, தான் இரவில் செய்த பாவத்தை பகலில் வந்து வெளியே மக்களிடம் சொல்பவனை தவிர. ஏன்னு சொன்னா அவன் இரவில் ஒரு பாவம் செஞ்சிருப்பான், செஞ்சுட்டு நான் இந்த மாதிரி நைட்டு பண்ண, அல்லாஹ்வே அதை மறைத்திருப்பான், ஆனால் இதை வெளிப்படுத்துவான். அப்படிப்பட்டவன் அல்லாஹ்வை கொண்டு காஃபில் பில்லாவாக அல்லாஹ்வுடைய விஷயங்களிலும் அமல்களிலும் பொடுபோக்குடையவனாக இருப்பான். நண்பர்களே, தோழர்களே,
முடிஞ்ச வரைக்கும் இல்லாமல் பேசு, சரியா? இல்லை மேலே போனால் பேசு.
அதே போல நம்ம கஃப்லத்தா இருக்கிறோம். அல்லாஹ் தாலா இந்த பொடுபோக்கு தன்மைகள் நம்மிடத்துல வருது அப்படின்னு சொன்னோம்னா எந்தெந்த காரணங்களின் காரணமாக பொடுபோக்கு தன்மை நம்மள்ட்ட வருது அப்படின்னு பார்த்தோம்னா அல்லாஹ் தாலாவை நாம் அறியாம இருக்கோம். அல்லாஹ் தாலாவை கொண்டு அல்லாஹ் தாலாவிற்குள்ள இல்முகளை நம்ம எதுவுமே சுத்தமா அறியாம அல்லாஹ் தாலாவுடைய இல்முகளை கற்றுக்கொள்ளும் விஷயத்தில் நம்ம பொடுபோக்கா இருக்கோம். அது இல்லாம விளையாட்டிலும் நம்ம வீண் வேலைகளிலும் நம்முடைய சிந்தனைகள் செல்வதால அல்லாஹ் தாலாவின் மீது நமக்கு ஒரு கஃப்லத் வருகிறது. நண்பர்களே, தோழர்களே, அப்போ அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு ஆயத் சொல்றான், குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். ஈமான் கொண்ட அமல் செய்பவர்களும் அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்போ நாம் ஒரு விஷயத்தை அறிந்து கொண்டோம், ஒரு விஷயத்தின்படி அறிந்து கொண்டோம் என்று சொன்னால் அதன் படி நம்ம அமல் செய்வோம். நமக்கு எதுவுமே தெரியலன்னா நம்ம எப்படி அமல் செய்வோம்? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய அந்த ஷானை பற்றியும், அல்லாஹ் இப்படிப்பட்டவன், அல்லாஹ்வுடைய ரஹமத் இப்படிப்பட்டது, அல்லாஹ்வுடைய அஸாப் இப்படிப்பட்டது என்று அல்லாஹ்வுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம எப்போ தெரிந்து கொள்வோமோ அப்போது அல்லாஹ்வின் மீது ஏற்படும் கஃப்லத் தானாக நீங்கிவிடும் அன்பர்களே, தோழர்களே. அதே போல இந்த உலகத்தின் மீது பிரியம் வைப்பது, ஏன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை பிரியம் வைப்பது பாவங்களின் தலை, ஹுப்புத் துன்யா ரஅசு குல்லி கதியத்தின், இந்த உலகத்தை பிரியப்படுவது நேசப்படுவது என்பது பாவங்களின் தலையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன ஆகும்? உலகம் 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 உலகத்துல எப்படின்னா அல்லாஹ் தஆலா ஒருத்தவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ் தஆலா பூமியில ஃபம்ஷு ஃபீ மனாகிபிஹிம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா ரிஸ்க்கு தேடும் போது அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க உங்க நடந்து சென்று நீங்கள் ரிஸ்க்கு தேடுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா இப்போ நம்ம என்ன செய்யறோம்? ரிஸ்க்கு தான் ஓடுறோம். அதே மாதிரி அல்லாஹ் தஆலா சாரியூ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிஹிம், தன்னுடைய புறத்திலிருந்து இருக்கக்கூடிய மக்ஃபிரத்தின் பக்கம் நீங்கள் போட்டி போட்டு ஓடி வாருங்கள் அல்லாஹ் சொல்றான். ஆனா எங்க நம்ம போட்டி போட வேண்டுமோ போட்டி போடாமல் எங்கு நாம் நடந்து செல்ல வேண்டும் அந்த இடத்துல நம்ம போட்டி போட்டு போறோம். காரணம் என்ன? கஃப்லத், நம்முடைய அந்த பொடுபோக்கு தன்மை, அந்த அல்லாஹ்வை பற்றி அறியாத தன்மை, அல்லாஹ் அந்த ஹுப்பு துன்யா உலகத்தின் மீதுள்ள ஆசையும் அந்த நேசமும் நம்மளை அந்த அல்லாஹ்வின் பக்கம் அடைவதை விட்டும் தடுத்து விட்டது அன்பர்களே, தோழர்களே. அதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல வந்து ரூம் என்ற அத்தியாயத்துல சொல்றான், யஅலமூன லாஹிரும் மினல் ஹயாத்தித் துன்யா, உலக வாழ்விலே வெளிரங்கமாக இருக்கும் உலக வாழ்வை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். வஹும் அனில் ஆகிரத்தி காஃபிலூன், அவர்கள் மறுமை நாளை விட்டும் பொடுபோக்காரர்களாக இருப்பார்கள். இப்ப மறுமை நாளில் பொடுபோக்காரர் நமக்கு அமல்கள் செய்வதற்கு எந்த ஒரு இன்ட்ரெஸ்டும் வராது. அதே மாதிரி அல்லாஹ் தஆலாவை விட்டும் அல்லாஹ் தஆலாவை அறியவில்லை என்றாலும் அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் வராது. அதே போல நாம் ஒவ்வொரு செயல்களிலுமே அல்லாஹ் தஆலாவை ரசித்து ரசித்து நம்ம அமல்களை செய்யும் போது அந்த கஃப்லத் என்பது நம்மகிட்ட இருந்து சுத்தமா போயிடும். தொழுகையில் நம்ம அப்படியே பொதுவாக்கா நிக்கிறது. தொழுகைனா என்னதுங்க? தொழுகை என்பது நம்முடைய அமல்களை சீர் செய்யக்கூடியது. அந்த தொழுகையில் நம்ம விளையாட்டா அல்லாஹ்வுடைய நினைவிலே இருக்க வேண்டிய நேரங்கள்ல அதுவும் ஒரு நேரம். மனிதன் சுமாரா அல்லாஹ் தஆலாவிற்கு நேரம் ஒதுக்குறான் அப்படின்னு சொன்னாலே 2.5 மணி நேரம், ஃபஜ்ர் தொழுகை அரை மணி நேரம், லுஹர் தொழுகை அரை மணி நேரம், அசர் தொழுகை அரை மணி நேரம் அப்படின்னு வச்சாலே 2.5 மணி நேரம் வருது. அந்த 2.5 மணி நேரத்திலும் நம் அல்லாஹ்வை விட்டும் காஃபிலாக நம்முடைய சிந்தனைகள் ஊர் உலகத்தையும் சுற்றி கொண்டிருக்கிறது என்று சொன்ன என்ன காரணம் பார்த்தா, அந்த கஃலத்திற்கு காரணம் என்ன என்று பார்ப்போமே ஆனால் ஹுப்பு துன்யா, உலக ஆசை, உலக ஆசை. அதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், அல்ஹாக்கும் தகாசுர், உலகத்தை அதிகமாக வேண்டும் வேண்டும் என்று சொல்பவர்கள் அழியட்டும், அவர்களுக்கு அழிவுதான் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அதே போல நம்ம பாவங்கள் செய்யறோம், இந்த பாவங்கள் நம்மை பொடுபோக்காக ஆகிவிடுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிப்பதாக திருமிதியில் இந்த ஹதீஸ் வருது. இன்னல் அபுத இதா அக்த ஹத்தியத்துன், ஒரு அடியான் ஒரு பாவத்தை செய்தால் அவருடைய உள்ளத்திலே ஒரு புள்ளியை வைக்கப்படும். அவர் தௌபா செய்து விட்டால் அந்த புள்ளி நீக்கப்பட்டு கல்பு ஒளிமயமாக ஆக்கப்பட்டுவிடும். அதே போல அவர் தௌபா செய்யவில்லையானால் ஒவ்வொரு பாவம் செய்யும் போதும் ஒவ்வொரு புள்ளி என கல்வை ஒரு துருபொடுத்ததை போல அது அல்லாஹ்வை அடைவதை விட்டும் மறைத்துவிடும். அன்பர்களே, தோழர்களே, அதை தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான், கல்லா பல் ரான அலா குலூபிஹிம் மா கானு யக்ஸிபூன். அவர்கள் சம்பாதித்த ஒன்றின் காரணமாக அவருடைய உள்ளங்களின் மீது அந்த அல்லாஹ்வை அறியாமல் ஒரு மறைத்து விட்டது என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான். அதே போல நம்ம என்ன சொல்லுவோம், யார் கூட உட்கார்றோமோ அப்படிதான் நம்முடைய எல்லா சிபத்துகளுமே இருக்கும். உன் நண்பனை பற்றி சொல், உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி நம் காஃபியங்களுடன் பொடுபோக்காக இருப்பவர்களுடன் அமராமல் சாலியங்களுடன் அல்லாஹ்வை நினைத்துக் கொண்டிருப்பவர்களுடன் நாம் சதா நேரமும் இருக்க வேண்டும் அன்பர்களே, தோழர்களே. அதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், ஒரு சில அடியார்கள் மறுமை நாள்ல சொல்லுவாங்க, நான் இவரை தோழராக எடுத்திருக்க வேண்டுமே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. யௌம யஐதுல் ஸாலிமு அலா யதைஹி யகூலு யா லைத்தனி இத்தகத மஅர் ரசூலி சபீலா. அன்றைக்கு அநியாயம் செய்த நபர்கள் சொல்லுவார்கள், நான் ரசூலுடன் ஆகியிருந்திருக்க வேண்டுமே, ரசூலை நான் என்னுடைய நேசராகவும் என்னுடைய தோழராகவும் ஆக்கியிருக்க வேண்டுமே. யா வைலத்தனி யா வைலத்தி லைத்தனி லம் அத்தகத்த ஃபுலானன் கலீலா, இவரை நான் நண்பனாக ஆக்காமல் ஆகியிருக்க வேண்டுமே என்று கூறுவார்கள். நண்பர்களே, தோழர்களே, அதே போல இவ்வாறு அந்த கஃப்லத் நம்முடைய உள்ளங்களிலே இடம் பெறுகிறது. இந்த கஃப்லத்தை இருந்தும் நம்முடைய உள்ளத்தை பாதுகாக்கும் வழிமுறைகள் என்னென்ன என்று பார்ப்போமேயானால், அல்லாஹ் தஆலாவுடைய திக்ர், அல்லாஹ் தஆலாவை அதிகமாக நினைவு கூறுவதும், அதே போல குர்ஆனை அதிகமாக ஓதுவதும் நமக்கு அல்லாஹ் தஆலாவுடைய கஃப்லத்தை விட்டும் நம்மை பாதுகாக்கிறது. நண்பர்களே, தோழர்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறான், வதுக்குர் ரப்பக ஃபீ நஃப்ஸிக, உங்களுடைய நஃப்ஸிலே, வதுக்குர் ரப்பக ஃபீ நஃப்ஸிக ததர்ருஅன் வ குஃபியா, அல்லாஹ் தஆலாவை நீங்கள் மனதிலே அதிகமாக திக்ரு செய்யுங்கள். வதூனல் பில் குதுபி வல் ஆசால் வலா தகுன் மினல் காஃபிலீன். காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுங்கள். நீங்கள் மறதியாளர்களுடன் பொடுபோக்காக இருப்பவருடன் ஆகிவிடாதீர்கள். ஏன்னு சொன்னா பொடுபோக்காக இருப்பவருடன் ஆகியிருப்பது உங்களையும் பொடுபோக்காக ஆகிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அதே மாதிரி காஃபிலீன்களுடைய மஜ்லிஸ்கள்ல ஆஜராகாம சாலிஹீன்களுடைய அல்லாஹ்வை அதிகம் அதிகம் திக்ரு செய்யக்கூடிய அவர் நபர்களோடு ஆகியிருக்கணும். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், இதா மரத்தும் பிரியாதில் ஜன்னா, நீங்கள் சுவன தோட்டங்களிலிருந்தும் ஒரு தோட்டத்தை நீங்கள் கடந்தால் ஃபர்தாவு, அதில் நீங்கள் மேய்ந்து கொள்ளுங்கள். அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, காலு ஒமா ரியாதுல் ஜன்னா, சுவன தோட்டம் என்றால் என்ன யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மஜ்லிசு திக்ர், திக்ருடைய மஜ்லிசுகள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ அல்லாஹ் தஆலாவுடைய நினைவுகளை, அல்லாஹ் தஆலாவை பற்றி பேசக்கூடிய சபைகள் நமக்கு அல்லாஹ்வுடன் அல்லாஹ்வை காஃபிலாக, காஃபில் பில்லாவாக நம்மை ஆக்க விடாமல் தடுக்கிறது அன்பர்களே, தோழர்களே. அதே போல நாம் இந்த துன்யா எப்படிப்பட்டது, நாம் அல்லாஹ்வை அறிந்து கொண்டால் மட்டும் கஃப்லத் வராமல் இருக்கும் என்று சொல்ல முடியாது. அதே போல இந்த துன்யா எப்படிப்பட்டது, இந்த துன்யா அல்லாஹ்விடத்திலே எந்த அந்தஸ்தில் உள்ளது என்பதை நாம் பார்த்தால் நமக்கு அந்த துன்யாவின் மீது உள்ள ஆசை எல்லாம் போய்விடும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அலா இன்ன துன்யா மல்ஊனத்துன் மல்ஊனுன் மா ஃபீஹா, இந்த துன்யாவும் அதிலுள்ள அனைத்தும் சபிக்கப்பட்டது. இல்லா பி திக்ரில்லாஹி வமா வாலா, அல்லாஹ்வுடைய திக்ரி உடையவர்களும் அல்லாஹ்வுடைய திக்ரும் அவர் அந்த திக்ரு உடையவர்களை தவிர, வாலிமுன் அவ் முத்தஅல்லிமுன், கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியரோ மாணவரோ அவர்களை தவிர இந்த உலகத்தில் உள்ள அனைத்துமே சபிக்கப்பட்டது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய கிதாபில் எழுதுறாங்க, ஒரு முட்டை வியாபாரி தலையில ஒரு முட்டை வியாபாரி முட்டையெல்லாம் வச்சிருக்காரு. அப்போ ஒரு வேலைக்காரர் வருகிறார். வேலைக்காரர் வந்தப்போ நான் வந்து முட்டையை தூக்கிட்டு வரேன், எனக்கு என்ன தருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கப்போ, உங்களுக்கு நான் ஒரு 5 முட்டை தரேன் அப்படின்னு சொல்லி முட்டை வியாபாரி சொன்னார். அப்போ அந்த அவர் மண்டைய தலையில தூக்கி வச்சுட்டார். அந்த முட்டையை கூடிய தலையில தூக்கி வச்சுட்டு நடந்து வராரு. எப்படி இந்த ஹுப்பு துன்யா, இந்த உலகத்தின் மீது உள்ள ஆசையிலேயே அப்படியே கற்பனை செஞ்சுட்டு வராரு. இப்போ இந்த 5 முட்டை இருக்கு, இந்த 5 முட்டையை நம்ம போய் கோழியில அடை வச்சோம்னா 5 குஞ்சு பொரிக்கும். இப்ப 5 குஞ்சு பொரிச்சிச்சுன்னா 5 குஞ்சுல இருந்து 5 கோழி ஆகும். அது முட்டை போடும், அது முட்டை போட்டு பெரிய பண்ணையாகும். அந்த அந்த எல்லா பண்ணையும் நான் வித்து நான் ஒரு 10 ஆடு வாங்குவேன். அந்த 10 ஆடு நிறைய குட்டி போட்டு குட்டி போட்டு குட்டி போட்டு பெரிய ஆட்டு மந்தை ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த ஆட்டு மந்தையை வந்து வித்து நான் சில மாடுகளை நான் வாங்குவேன். பிறகு அந்த மாடுகள் குட்டி போட்டு பெருகியதுக்கப்புறம் அந்த மாடுகளை வித்து ஒட்டகங்களை வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தலையில கொண்டு போறாரு. முன்னாடி கல்லை பார்க்கல, தொப்புன்னு கால் இப்படி இடிச்சு அந்த கல்லுல கால் பட்டோம், அவர் தடுக்கி விட்டு கீழே விழுந்தாரு. முட்டையும் அப்படியே எல்லா முட்டையும் ஒடுங்கி உடஞ்சிருச்சு. அதே மாதிரிதான் இந்த துன்யாவுமே.
அந்த கதை முடிச்சுட்டேன். அவ்வளோதான்.
அப்ப அந்த
அதான் பாட்டின்னு சொல்லி முடிச்சிட்டேமா. அவர் அந்த 5 முட்டையை கொடுப்பார். அவர் அதை வாங்கி கோழியாக்குவேன், கோழி ஆடாக்கி, ஆடெல்லாம் வச்சு மாடாக்கி, எங்கள் ஊர்லேயே பெரிய கோடீஸ்வரன், பெரிய அரசருடைய கோட்டை மாதிரி ஒரு ராஜா மாதிரி ஒரு கோட்டை கட்டுவேன். என்னுடைய வாழ்க்கையை பார்த்து ராஜாவே வந்து எனக்கு பொண்ணு கொடுப்பாரு. யாரு?
வேலைக்கார்
ஆமாம், ராஜாவே கம்மு. இப்போ நான் வந்து அடுத்த ராஜா இறந்துட்டு நாம தான் ராஜாவாயி, நாட்டுக்கே நாம தான் ராஜா. அடுத்த நாள் சாப்பாடு போய் காசு கிடையாது, டீ குடிக்க கூட காசு கிடையாது. இப்போதான் முட்டை வந்து நமக்கு முட்டை தான் முதலே வருது. அதை வச்சு யோசிச்சு இப்போ நம்ம ராஜாவாயிடலாம். ராஜாவானா எல்லாத்தையும் கண்டிஷனாக இருக்கணும் அப்படின்ட்டு அந்த அம்மா அப்படி யோசனை பண்ணாங்க. அப்புறம் அவர் வந்து யாராவது எதாவது இது வரணும் பிச்சு போடணும் அப்படின்னாரா இல்லையா? கை ஆட்டினார், கனவுல கையாட்டுறாரு, ஒரு கற்பனையில முட்டை கீழே வந்து அவன் வயிற்றுல வயிறு அடிச்சுக்கிறான். யாரு?
முட்டைக்கார்
முட்டைக்காரன். ஐயோ ஐயோ எல்லாம் போச்சடா, இன்னைக்கு முதலே போச்சடா, இன்னைக்கு வருமானம், இன்னைக்கு ஒரு நாள் வருமானம் இல்லாம போயிட்டு முட்டைலாம் உடச்சிட்டேன். இவன் சொன்னா உனக்கு ஒரு நாள் வருமானம் வந்துச்சு, எனக்கு கோட்டையே போயிடுச்சு, எனக்கு அரசாங்கமே போயிடுச்சுடா, என் பொஞ்சாதி புள்ள அரசாங்கம் நாடு மாடு எல்லாம் போயிடுச்சு. உனக்கு கூட ஒரு நாள் வருமானம், உன் மொத்த வாழ்க்கையில அத்தனை கோட்டையும் போயிட்டு உட்கார்ந்து இருக்கேன், நீ கொஞ்சம் பேசுறியா அப்படின்னு. யாரு
வேலை.
அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்ல வர்றீங்க?
அந்த மாதிரி துன்யாவுடைய ஆசைகள் உடைந்து விடும். நம்முடைய பார்க்கறதுக்கு அப்படியே பூதாகரமாட்டம் இருக்கும். இந்த தண்ணீர்னால வரக்கூடிய
ரொம்ப மனிதர் இன்னைக்கு துனியாவோட அத்தனை மனிதர்களும் கற்பனையில் தான் வந்திருக்காங்க. அர்த்தம் எதிர்காலம் அப்படி இப்படி எல்லாமே கற்பனை எல்லாமே முட்டை உடஞ்ச மாதிரி உடஞ்சு போயிடும். அரப்துல்லாஹ் பி ஃபஸ்கில் அஸாயிம் என்று இமாம் அலி ரலியல்லாஹு சொன்னாங்க. அல்லாஹ் எப்படி அறிந்து கொண்டீங்கன்னு கேட்டாங்க. எனக்கு கற்பனைகள்லாம் தவிடுபடியாக இருக்கு, அதை வச்சு நான் அல்லாஹ் அறிஞ்சிக்கிட்டேன் அப்படின்னு. அந்த கற்பனையை அல்லாஹ் விட்டுரு, நீ கற்பனை பண்ண இப்ப அல்லாஹ் வந்து என்ன ஏவி இருக்கணும் அதை ஒழுங்கா செய்வோம். உன் வாழ்க்கையை அல்லாஹ்க்குள்ள கற்பனை பண்ணிட்டு இருக்கான், அதுதான் நடக்கும், நீ ஏன் கற்பனை பண்ற அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இப்போ இந்த கஃப்லத்திற்கு, பொடுபோக்குத்தன்மைக்கு, அல்லாஹ்வை விட்டும் அல்லாஹ்வுடைய இபாதத்துகளை விட்டும் பொடுபோக்குத்தன்மைக்கு இந்த ஹுப்பு துன்யா மிகவும் நமக்கு காரணமாக இருக்கிறது அன்பர்களே. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக சஹல் பின் சஅத் ஸாயிதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், திர்மிதியில் வருகிறது, அல்லாஹ் தஆலாவிடத்திலே இந்த துன்யா கொசுடைய ரக்கைக்கு சமமாக இருந்தால் அல்லாஹ் தஆலா காஃபிர்களுக்கு தண்ணீரிலிருந்து ஒரு மிடர் கூடி கொடுத்திருக்க மாட்டான். லவ்கானத்து துன்யா தாதலு இந்தல்லாஹி ஜனாஹ இந்த கொசுவுடைய ரக்கை அளவிற்கு அல்லாஹ்விடத்திலே அந்த துன்யா சமமாக இருந்திருக்குமே ஆனால் மாச அல்லாஹ் தஆலா காஃபிர்களுக்கு ஒரு மிடர் தண்ணீர் கூடி கொடுத்திருக்க மாட்டான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போல நம்ம கபருடைய சிந்தனைகளையும் மௌத்துடைய சிந்தனைகளையும் அதிகரித்து கொண்டோமேயானால் கஃப்லத் நம்மை விட்டும் நீங்கிவிடும். அன்பர்களே, தோழர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லஸ்ஸாத், இன்பங்களை அளிக்கக்கூடியதை நீங்கள் அதிகமாக நினைவு கூறுங்கள். அப்படின்னா என்ன? மௌத். நீங்கள் மௌத்தை அதிகமாக நினைவு கூர்ந்து கொண்டே இருந்தால் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா கஃப்லத்தை நம்மிடமிருந்து போக்கிவிடுவான். அன்பர்களே, தோழர்கள், ஒரு பெரிய மகான் இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு மௌத்து வீட்டுக்கு போனாங்க. அவங்க மௌத்து வீட்டுக்கு போனப்போ அவங்க சொன்னாங்க, இப்போ நான் இவர் மௌத்தா இருக்காரு, நீங்க எல்லாம் கவலைப்பட்டு இருக்கிறீங்க. இப்போ அவரு அல்லாஹ் தாலா அவருக்கு ஒரு நாள் டைம் கொடுத்து நீங்க துன்யாவுக்கு போயிட்டு வாங்க, துன்யாவுக்கு போயிட்டு வாங்க, அல்லாஹ் வந்து உங்களுடைய நன்மைகளை எல்லாமே திரும்ப நீங்க நன்மை செய்துவாங்க அப்படின்னு சொன்னா அவர் எப்படி இருப்பார்? அந்த காலங்கள் தான் உங்களிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆக அந்த காலங்களை நீங்கள் பொன்னாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி பேராசை, நமக்கு ஒரு விஷயம் இருக்குன்னா அதை விட பேராசைப்பட்டு அதிகமாக தேடுவது கஃப்லத்தை உண்டாக்கி நண்பர்களே, தோழர்களே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு டைம் போயிட்டு இருக்கும்போது, ஆகவே கஃப்லத் அல்லாஹ் தஆலாவை மறதியை விட்டு அல்லாஹ் தஆலாவை மறந்து வாழும் இந்த வாழ்க்கைகளை விட்டு அல்லாஹ்வுடன் சேர்ந்து வாழக்கூடிய, அல்லாஹ்வுடைய நினைவுடன் வாழக்கூடிய வாழ்க்கை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.